தேவர்க்கோ மூவர்க்கோ தேவர்க்கு அதிபதியே தேவர்க்கு மூவர்க்கோ தேவர்க்கு அதிபதியே மன்னன் கொள்வதாகின இந்திரா ராஜன் கொள்வதாகின ராஜன் கொள்வதாகின இந்திரா மன்னன் கொள்வதாகின.
கெட்டிக்கார மகா ராஜாவுக்கு,
படவங்கச்சி
கெட்டிக்கார மகா ராஜாவுக்கு இரு மகாராஜா வந்தது ஏதுடா?
சவாலட்டு வாழைப்பழம் நீ கேட்டடா.
ஓஹோ,
போடு மணப்பாற மாடு கட்டி மாமியார தாலி கட்டி
யாரா அவனுக்கு அம்மா திமிரா இருக்கும். மழைக்காட்ட உழுது போடு செல்லக்கண்ணு. மணப்பாறை மாடு கட்டி மாயார யாரு பூட்டி மழைக்காட்ட உழுது போடு செல்லக்கண்ணு. அப்புறம்
சுகீபவ மங்களம் உண்டாகட்டும்.
அப்படின்னு
நல்லா இருன்னு சொன்னடா.
அப்பா அப்பா ஐயா எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னடா?
நானும் உலகத்துல எம்மா வேச்சக்கார பாத்துக்கிறேன், நானும் எம்மா சூற வேச்சக்கார பாத்துக்கிறேன், தலை வேச்சக்கார பாத்துக்கிறேன்.
ஆஹா, ஆமா, ஆஹா
ஆனா இந்த மாதிரி மீச வச்சாலே புலங்க பாக்குறேன். அப்பா
ஆஹா.
வேண்டாம்.
ஒரு மகாராஜா ஓடுறாரு ஓடுறாரு, ஒரு மந்திரி அங்கே நில்லாம் செக்கு வளையாட்டுல சொல்ல மாட்டாங்க.
ஆஹா ஆஹா ஆஹா.
அதுதான்
டேய், பாதியில் பாதியானேன், பலரையும் காட்டலானே, நீதிக்கு தலைவனானே, நிரந்தர பொன்மேனியானே, பாதி மதி அணிந்தோன் தன்னை பரிவுடனே வணங்கலானே.
பாதியில் பாதியானே பலரையும் காட்டலானே, நீதிக்கு தலைவரானே, நிரந்தர பொன்மணியானே, பாதி பாதி அணிந்தவன் தன்னை பாதி விட வழங்கினானே.
என்னடா விளக்கம்?
என்னடா விளக்கம்?
என்ன என்னடா விளக்கம்னு கேக்குறதுக்கு அவனை கூப்பிட்டு நிக்க வச்சுக்கிறாங்க.
நீ சொன்ன நான் சொன்னா அப்ப நீயே சொல்லு.
ஆஹா, நான் சொன்னேன்.
என்ன கேட்டா எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க.
ஓஹோ, டேய், அங்காளி பங்காளிக்குள்ள சண்டை வந்திருக்குது, குள்ள சண்டை வந்திருக்குது, சித்தப்பா பெரியப்பாக்குள்ள சண்டை வந்திருக்குது, மாமா மச்சங்குள்ள சண்டை வந்துக்குது, ஒத்தா ஓரத்துக்குள்ள சண்டை வந்துக்குது.
என்னன்னா சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். மாமா மச்சான் கூட சண்டை வந்துக்குது. அட ஓத்தாங்க அம்மா
ஒத்தா ஓரத்திரா
அது நட அப்படின்னா யாரா?
அவங்களுக்குள்ள சண்டை வந்திருக்குது.
சரி,
ராமாயணத்துல ரெண்டு கைக்கும் சண்டை வந்துக்குது.
ராமாயணத்துல ரெண்டு கைக்கும் சண்டை வந்துக்குது.
ஆஹா, ஆனா ஐந்து விரலுக்குள்ள சண்டை வந்திருக்கிறது.
அட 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 அஞ்சு விரலா?
அஞ்சு விரலுக்குள்ளே சண்டை வந்துக்குதுடா.
ஏங்க கையில தான் அஞ்சு விரல் இருக்குது.
ஆமா,
அஞ்சு விரல சேர்ந்து இன்னொருத்தன் கூட தான் சண்டைக்கு போவான்.
ஆஹா,
விரல்ல எப்படி சண்டை வரும்?
அப்படி கிடையாதுடா.
ஆ ஆ
என்னடா சொன்னிச்சனா, இந்த கட்டை விரல்னா சொன்னிச்சான்
ஒரு மனிதனா போறதா மொத்தம் அஞ்சு விரல்.
அஞ்சு விரல், இந்த அஞ்சு விரல் அந்த கட்டை விரல்லாம் சொன்னிச்சான் பாதியில் பாதியானே சொல்லுது.
ஆ ஆ இந்த கட்டை விரல் சொல்லுது பாதியில் பாதியானே.
எந்த பொருளை எடுக்க வேண்டுமானாலும் எதை பிடிக்க வேண்டும் என்றாலும், ஆஹா, நீங்க நாலு பேர் ஒரு புறம் போயிடுறீங்க, நான் மட்டும் தனித்து நிக்கிறேன், நானே பெரிய ஆளு.
ஆ எதை எடுத்தாலும் எதை பிடிச்சாலும் இது இல்ல. அட ஆ இப்ப இந்த கத்தி எடுக்கிறேன்னா இந்த கட்டை விரல் பேரதெல்லாம் வீடியோ எடுக்க முடியுமா?
ஆஹா, ஆமா,
ஐயா கொஞ்சம்
அதனால நாலு விரல் தனியா போயிடுது, இந்த கட்டை விரல் தனியா நிக்கிறதுனால ஆஹா, அதனால நானே பெரிய ஆளு.
இந்த கட்டை விரல் சொல்லுது பாதியில் பாதியானே. ஆ நான் தான் பெரிய கட்டை விரல் சொல்லுது.
ஆஹா, கட்டை விரல் சொன்னிச்சா பெரிய விரல் சொன்னிச்சா, உன்னுடைய பெருமை சொல்லிட்டியா, என்னுடைய பெருமை நான் சொல்லிட்டா, பலரையும் காட்டலானே.
ஆ ஆ ரெண்டாவது எந்த விரல பலரையும் காட்டலானே.
உன்னால காட்ட முடியுமா? நீ பெரிய பெரிய ஆளு ஒரு பக்கம் நிக்கிறேன்னு சொன்னிய, அங்க அண்ணன் இருக்கிறாரு, மாமா இருக்கிறாங்க, மச்சான் இருக்கிறாரு, ஆலயம் இருக்கிறது அப்படின்னு வேற எந்த விரலாம் காட்ட முடியுமா?
என்னத்தை காட்ட முடியும்? ஓ நீ ஒரு பக்கம் நிக்கிறேன்னு சொல்ற. ஆ ஆ இதோ கோயிலுக்கு இது இந்த மாமங்கிறான் மச்சாங்கிறான் அப்படின்னு இந்த கட்டை வரல காட்டுறான்.
ஆஹா
இப்படி இப்படி இந்த வரல தோ வருது பாரு பூனை.
ஆஹா ஆ, பலரையும் காட்டலானே.
ஆ ஆ
உன்னுடைய பெருமை சொல்லி நீ சொல்லிட்டியா? நீதிக்கு தலைவன் நானே.
அப்பா நீதிக்கு தலைவனானே.
ஆமாடா, இந்த ஐந்து விரலுக்குள்ளே நடு சென்ட்ரல் நிக்குது பாரு இந்த விரல்.
அது யாரு? இந்த இது
ஆமா, நீங்க ரெண்டு பேரும்
யோ நடி வரலையா? எனக்கு இந்த பக்கம் வராது, எப்படிதான் வரும்.
ஆஹா, அதுதான் நடு விரல்லாம் சொன்னிச்சா, நீங்க ரெண்டு பேரும் ஒரு புறம் போயிடுறீங்க, நீங்க ரெண்டு பேரும் ஒரு புறம் போயிடுறீங்க, நடுமதியில இருந்து அரசாட்சி செய்யக்கூடிய ஆளு நான் தான், நீதி நீதிக்கு தலைவனானேன் அப்படின்னு அது அது பேர் சொன்னிச்சான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ இருக்கிறதுலே இவர்தான் உயரமானாலே. ஆ உடனே அது அண்ணா இருக்கிறது வாய் விடுது.
ஆஹா, உடனே அது அந்த அதுக்கு பக்கத்துல இருக்கிற விரல் என்ன சொன்னிச்சான்?
இந்த வரல
நிரந்தர பொன்மேனியானே.
நிரந்தர பொன்மேனியானே. திடீர்னு
ஆமாடா, காது குத்து மஞ்சா தண்ணி கல்யாணம் கருமாதி எதுவா இருந்தாலும் உங்க விரல்லாம் உங்க விரல்லாம் மோதிரம் போட மாட்டாங்க.
எம்மாத்திரம் இருந்தாலும் மாமியார் வீட்டுல இருந்து
வர்றா
பவுன் எடுத்தா வெள்ளின்னு எடுத்தா முதல்ல மாட்டுற கை இந்த கை.
இந்த விரல தான் போடுவாங்க.
ஓ, நிரந்தர பொன்மேனியானே.
நிரந்தர பொன்மேனியானே.
என் மேலதான் எல்லாமே பவுன்ல இருக்கும்.
நீங்களா அம்மா பெருமையா சொல்றீங்களே, ஆனா பவுனை கொண்டு வந்தா உங்க விரல்ல போடுறாங்களா?
ஆ முதல்ல எந்த எந்த தான் மாட்டுறாங்க. இந்த வரல.
என் விரல்ல தான் போடுறாங்க.
ஆ
அதனால நான் தான் பெரு பெரும் பெரிய ஆளு அப்படின்னு சொன்னிச்சான்.
ஆ தண்ணி குடுறா, தண்ணி குடுறா ஐயா, கிடைக்குது. அப்பா இவன் தாண்டா ஆம்பளை மாரி அடிச்சான்.
அப்படி அப்படி உடனே அந்த சுண்டி விரல்லாம் சொன்னிச்சா, உங்க பெருமையெல்லாம் சொல்லிட்டீங்களா?
இந்த கடைசி வேற சொல்லுது. ஆ உங்க பூரா பேரு பெருமைன்னு சொல்லிட்டீங்க.
உங்க பெருமையெல்லாம் சொல்லிட்டீங்களா? சொல்லிட்டீங்களா?
ஆ ஆ
என் பெருமை நான் சொல்லிட்டுமா? பாதி மதி அணிந்தோர் தன்னை பரிவுடனே வணங்கலானேன்.
பாதி மதியான எப்பேற்பட்ட ஆள் வந்தாலும் வீட்டுக்கு வந்தாலும் ஒரு தலைவர் வந்தாலும் இல்ல ஆட்டுக்காரர் வந்தாலும் பாட்டுக்காரர் யார் வந்தாலும் முதல்ல வாங்க வாங்க வணக்கம், வாங்க வணக்கம், வாங்க வணக்கம்.
ஆ ஆஹா ஆஹா ஆமாண்டா, ஆமா.
முதல்ல எது நிக்குது?
இது செயல், இந்த செயலுக்கு சொல்லிக்கிறாங்களே.
ஆ
பாதி மதி அணிந்தோர் தன்னை பரிவுடன் வாங்கல வணங்கலானேன்.
ஆ யாரு?
பாதி மதி அணினா யாரா? பரம கடவுளும் பார்வதா தேவின் தான்.
அப்பா
உலகத்துக்கே தாய் தந்தை யாருன்னா அவங்க ரெண்டு பேர் தானா?
அவங்க ரெண்டு பேர் தான்.
ஆமாடா, அத அவங்க ரெண்டு பேர் தான்டா.
பாட்டி தாத்தானா அவங்களே தான்.
பாதி மதி அணிந்தவன் தன்னை பரிவுடனே வணங்கலானேன்.
ஆ
அந்த பரம கடவுளும் உமா மகேஸ்வரியும் அவங்களை சேவித்து உங்களுக்கு தேவையான சன்மானம் கொடுக்கக்கூடிய ஆள் நான் தான்.
ஆ ஆ ம் இந்த இந்த சுண்டி வரல.
அதனால முதல் நிக்கிறது நானே பெரிய ஆளு. ஆமாண்டா அப்படின்னு சொன்னதான்.
ஆ
அப்படி இங்க இருக்கக்கூடிய அனைத்து ஆண்களுமே பரம கடவுளுக்கு சமமாகவும், அனைத்து மாதர்களும் மாணிக்கவும் உமா மகேஸ்வரிக்கு சமமாகவும், அனைத்து இளம் சிங்கங்களும் விநாயகர் பெருமானும் முருக பெருமானுக்கு சமமாகும்.
ஆ அட ஆ ஆ இந்த பாண்டி பண்ண வேலை பட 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 படன்னு ஒரு ஐநூறு வந்து ஆ ஆ ஆ
அப்படி அனைவருடைய பாதவந்தங்களுக்கும் இன்னும் ஊராட்சி மன்ற தலைவர், உபத்தர வார்டு மெம்பர், வார்டு கவுன்சிலர், இன்னும் கோயில் தர்மகர்த்தா, கோயில் பூசாரி, அனைத்து நாட்டாமத்தருடைய பாதார வந்த கமலுக்கும்.
உன்னதான் கூப்பிடுறாங்களா சன் டிவிக்கு போ விளம்பரத்துக்கு பட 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 படன்றதுக்கு நிறுத்தி சொல்லாயா.
ஏண்டா?
நான் ஒரு பேண்ட் சட்டை போட்டுனுக்கிறேன், நான் எம்மா வேணாலும் கத்தலாம், நீ அந்த மாதிரி வந்துக்கிற.
ஆஹா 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 ஆமாடா,
முப்பத்தி ரெண்டு கட்டு பதினோரு பேண்ட்டு.
ஓ வாய் கட்டு கால் கட்டு கை கட்டுலாம் போட்டு கட்டி வச்சுட்டாங்களா?
ஆ ஆமா தலை கட்டு.
தூக்கி இருக்குதா? டேய், அப்படி கிடையாது.
ஆ ஆ ஆ அட ஓ நான் இன்னும் அந்த அந்த இதுல அந்த இதுல இருக்கிறேன்.
அனைவருடைய பாதம் வந்தவங்களுக்கும் இன்னும் சப்தகனி நாடக சபா சபாவின் உரிமையாளர் இன்னும் ஆறுயிர் அப்பா,
ஆ ஆ ஆ
ஆறுயிர் அப்பா அரசரிங்க நாடக பேராசிரியர். அவருடைய பேர் சொல்றத கூட தகுதி கிடையாது நமக்கு.
ஆ அப்படி இல்லை, பேர்லாம் சொல்லலாம், பயப்படாத.
எப்படி?
ஆ ஆ
நிமிட கவிராயர் ஏண்டா அவருடைய பாதம் வந்தவங்களுக்கும் இன்னும் உரிமையாளர் சொன்ன கோடையிடம் இருந்தாங்க சக்கரவர்த்தி.
ஆ அது யாரு?
யாரு? கம்பெனிக்கு உரிமையாளர் கவியரசு நாடக ஆசிரியர்.
ஆ ரைட்.
ஆமாடா, அவருடைய பாதம் வந்தவங்களுக்கும் இன்னும் ஆறுயிர் அண்ணா திருவண்ணாமலை சேர்ந்த மோகன் அண்ணா.
ஆ ஆ அட அட உங்க உங்க பேரை கொண்டு வர.
ஆமாடா, ஆஹா, அவருடைய பாதம் வந்தவங்களுக்கும் இன்னும் கொளப்பாக்கத்தை சேர்ந்த விக்னேஷ்.
ஆ அது யாரு?
ஆமாடா,
என்ன வேலை செய்யறான்னு சொல்லாண்டா. வெறி விக்னேசன் யாரா தெரியும்?
கோடையிடு கோடையிடம் இருந்தங்க சக்கரவர்த்தி குணவதி நாடக சபாவுடைய உரிமையாளர் அண்ணாருடைய பாதம் வந்தவங்களுக்கும் இன்னும் யானை நாடக ஆசிரியர் அவருடைய பாதம் வந்தவங்களுக்கும் தங்களுக்கும் சின்ன சிறு
ஆ அப்படி சொல்லு. சரியான போட்டி. ஆ வா.
மத்தால அடிக்கிறவரே கோடங்கிடி மிருதங்க சக்கரவர்த்தின்ற, இந்தாண்ட போட்டால மத்தாளத்துல போத்து கொடுத்துங்கிறான் அவனை கம்பெனி உரிமையாளர்ன்ற நாயர்றா.
ஆஹா ஆஹா சகலகலா வல்லவன்.
உங்க பதினாறு பேரோட ஏன் தாண்டா ஒஸ்தி என்னத்துக்கு?
ஆஹா ஆமா. ஆஹா எதுக்கு?
காலையில இப்ப மூஞ்சில பூரா பல பல மின்னுதா, காலையில பவுடர் தொடச்சிட்டு இந்த தெருவால போய் அந்த தெருவால வருவான்.
ஆமா. ஆஹா ஆமா.
பாக்குற அம்மா மாரு அண்ணன் மாரு, நீ போனியா இதோ போறான் பாரு கட்ட வேசக்காரன்,
ஆஹா ஆஹா
இதோ வர்றான் பாரு பொட்டை வேசக்காரன், அவன் போறான் பாரு மத்தாளக்காரன், இதோ வரான் பாரு தாளக்காரன், இதோ வரான் பாரு பொட்டிக்காரன் அப்படின்னு சொல்லுவாங்க.
பொட்ட வேசக்காரன், மத்தாளக்காரன், தாளக்காரன், பொட்டிக்காரன் ஆமா.
ஆனா நான் ரோட்ல போய் பாறான் என் மரியாதை, இதோ வராரு பாரு கெட்டி கார்.
போய் பாரு என்ன சொல்லுவாங்க. ஆஹா வர்றா.
உங்களுக்கெல்லாம் மத்தாளக்காரன் தாளக்காரன் பொட்டிக்காரன், ஆனா எனக்கு மட்டும் கெட்டி காரு.
ஆஹா ஆஹா தங்களுக்கும் சின்ன சிறுவன் ஒரு கோடி வணக்கம்.
ஆ ஆ சரிங்க.
அனைவருடைய பாதவந்தங்களுக்கும் சின்ன சிறுவன் ஒரு கோடி வணக்கம். டேய், இந்த சபைக்கு
உங்க ஆள் விளக்கம், உங்க கால் விளக்கம், உங்க பூ, அந்த மேல இருக்குது பூ, அந்த பூ விளக்கம் பூராத்தையும் உங்க சப்புங்க போ
ஆஹா கால் விளக்கம். ஓய் என்னடா? ஆஹா ஆஹா ஒண்ணும் தெரியல உனக்கு.
செப்புங்க. என் தெலுங்குல மாட்டலாருது.
உடனே தெரிவிக்கிறேன் நானு. நான் தேவர்க்கும் மூவர்க்கும்
தங்கமே தீயிலிட்டா கரிய மிஞ்சுமா, தங்கமே தீயிலிட்டா கரிய மிஞ்சுமா. ஐயா நான் விட்டாலும் மதம் விட மாட்டேன். நிமிகாலு நம்ம காலுக்கு போதுமா வாங்குறான். அது கஷ்டம் முடிச்சு கொத்து கத்தி போட்டான்.
டேய், எப்படி விளக்கம் தருகிறது என்னடா?
தெரிஞ்சு பாத்தீங்க ஐயா? அதோ தெய்வாந்திரன் தெய்வாந்திரன் தெய்வாந்திரன்
ஆஹா டேய், சத்தியலோகம்
அட
அப்படி நான்கு லோகத்தே எமது நாடோ பொண்ணு லோகம், பொண்ணு லோகம்.
ஆ அட பொண்ணு லோகம் பொண்ணு லோகம்.
எப்படி
டா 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 இதையா என்னடா சண்டை போறீங்க? உட்காரா.
அப்படி பொண்ணு லோகத்தை ஆளக்கூடிய தெய்வ இந்திரே, தெய்வ இந்திரே.
ஆ அட நீங்க தான். ஆ தேவேந்திரன்.
எப்படி ஆமாடா, அப்படி தெய்வேந்திர சொன்னனே.
ஆ ஆ ஆ
எப்பா இந்த தெய்வேந்திரனா சாதாரண பதவி கிடையாது.
ஓ, சாதாரண போஸ்டிங் கிடையாது.
ஆமாடா, இந்த பதவிக்கு வர வேண்டும் என்றால் ஒரு மனிதன் சாதாரண வர முடியாது.
ஆ ஆ ஆ
அப்படி வர வேண்டும் என்றால் நூத்தி ஒரு அஸ்வமேத யாகம் யார் செய்கிறானோ அவன் தான் அந்த பதவிக்கு வர முடியும்.
அப்படியா?
ஆமாடா, நூத்தி ஒரு அஸ்வமேத யாகம் யார் செய்யறானோ அவன் தான் இந்த பதவிக்கு வர முடியும்.
ஏற்கனவே. ஓஹோ. ஆ பரவாயில்ல.
ஆனா அப்படி இருந்தாலும் இந்த நூத்தி ஒரு அஸ்வமேத யாகத்தையும் ஒருத்தர் செய்து முடித்தான்.
ஆ ஆ ஆ அது யாரு?
ஆண்டா ஏய், ஐந்தாவது தலைமுறை சந்திர வம்சத்தில் ஐந்தாவது தலைமுறை வந்த நகுச மகாராஜா இந்த நூத்தி ஒரு அஸ்வமேத யாகத்தையும் செய்து முடித்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
செய்து முடித்த உடனே பொன்னுலகத்துக்கு வந்தார். ஏன்னா அவர் வந்து தெய்வ இந்திரன் அமரத்துக்காக கிடையாது, என்னுடைய மனைவி இந்திராணி சேரணும்.
ஆ அட பர ஓ, அதுக்கு வந்தாரு.
ஆமாடா, இந்திராணி சேரணும் என்பதற்காக, என்னுடைய மனைவி சேரணும் என்பதற்காக அவன் தெய்வ இந்திரனா வந்துட்டான்.
ஆ இதெல்லாமா சொல்லுவாங்க. ஆ ஆ ஆ சரி.
அப்படி வந்த உடனே தினந்தோறும், ஏன்னா அவனோட நோக்கம் எல்லாம் எப்படி ஒரு பெண்ணுக்கு தெரியும், ஏண்டா அந்த ஆண்மகனுடைய பார்வை கண்டிப்பா பெண்ணுக்கு கண்டிப்பா தெரியும்.
ஆ ஆ ஆ ஒரு பொண்ணு மேல தான் இருக்கும் கண்டிப்பா. ஆ நம்மள தான் பாக்குறான்.
இவன் நம்ம தான் பாக்குறான், இதுக்கு தான் பாக்குறான் அப்படின்னு கண்டிப்பா தெரியும்.
ஆமா, அதுக்கு தான் பாக்குறான். ஆ ஆ
அதனால என்னுடைய மனைவிக்கு தெரிந்து விட்டது, வந்திருக்க கூடியவன் இந்திரனா வரவில்லை, என்னை சேர வேண்டும் என்பதற்காக வந்திருக்கிறான்.
சைலண்ட் சைலண்ட்.
அதனால அகஸ்திய முனிவரிடத்திலே, ஐயா அவன் என்ன சேரதான் வந்திருக்கிறான், இதுக்கு நீங்க தான் ஏதாவது ஒரு வழி செய்யணும் அப்படின்னு சொல்ல உடனே தினந்தோறும் இந்த தெய்வலோகத்திலே பல்லக்கிலே அமர்ந்து ஒரு வலம் வருவது வழக்கம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
அப்படி தினந்தோறும் இன்று தினத்திலே வலம் வந்த பிறகு அரண்மனைக்கு வாங்க அப்படின்னு நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே சொன்ன உடனே பல்லக்கில ஏறி உட்காந்தாரா.
ஆ ஆ சரி. ஆ ஆ
ஏறி உட்கார்ந்த உடனே சப்த முனிவர்கள் தூக்கினாங்க அந்த பல்லக்கு.
ஆ சரி.
ஆமாடா, சப்த முனிவர்களே அகஸ்திரி ஒரு ஆளு.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா பல்லக்கியாகப்பட்டது தினந்தோறும் வேகமாக போகும். ஆனா இன்றைய தினத்துல சாந்தமா போய் நிக்குது, நிதானமா போன உடனே அந்த தெய்வ இந்திரன் பார்த்தாரு, சீக்கிரமா போய் இந்திராணி சேரணுமே அப்படி என்பதற்காக சர்ப்பே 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 சர்ப்பே.
பொறிமா போகுது. ஆ ஆ ஆ ஆ ஆ சப்பு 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 சப்பு.
யாருடா எனக்குடா அந்த வேலை?
நீதான் எப்ப சொன்ன
சர்ப்பே சர்ப்பே சர்ப்பேன்னாராம்.
சர்ப்பேன்னா?
ஆமா, சர்ப்பேனா தேவ பாஷையில சீக்கிரம்னு அர்த்தமா.
ஓ, சர்பெக்சல. ஓஹோ, அதெல்லாம் தெரியுமா உனக்கு?
ஆஹா, தேவ பாஷையில சீக்கிரம்னு அர்த்தமா.
சீக்கிரம் போ.
ஆனா சப்த முனிவர்கள் அகஸ்தியர் இருந்தாரு, எங்களை பார்த்து பாம்பு என்றாயா, எங்களை பார்த்து பாம்பு என்றாயா.
ஆ ஆ அட ஆ
ஏண்டா நம்ம பாஷையில சர்ப்பேனா பாம்புன்னு அர்த்தம், பாம்புன்னு அர்த்தம்.
ஆ சர்ப்பன்னு சொன்னா பாம்பு. ஆ
அப்படின்னு எங்களை பார்த்து நீ பாம்புன்னு சொன்னாயே, ஓடி ஏடி இறை தேடாம மலை பாம்பாக போகட்டும் அப்படின்னு அகஸ்தியர் சாபத்தை கொடுத்தார்.
ஆ ஆ அப்பா சாப்பிட விட்டாரு. சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ அப்பா.
ஐயா நான் பண்ணது தவறுதான், இதற்கு எப்போது விமோசனம் அப்படி சொல்லவனே அந்த இதே சந்திர வம்சத்திலே முப்பத்தி ஆறாவது தலைமுறையிலே தர்மபுத்திர மகாராஜா வருவார்.
ஆ
அவர் வரும்போது அவருடைய பாதம் உன் மேல் பட்டவனே நீ மனிதனாக நீ மனிதனாயிடுவ அப்படின்னு சாபத்தை கொடுத்தார்.
அந்த பாதம் உன் மேல பட்டா மனிதன் ஆயிடுவேன். ஆ சரிங்க.
ஆமாடா.
ஆ ஆ ஆ ரைட்டு.
அப்படி இருந்த உடனே எப்படி இப்ப விளக்கம் தெரிஞ்சுதா? தெய்வேந்திரன் தெய்வேந்திரன் அப்படி சொன்னேன்.
ஆ ஆ ஆ ஆ அதானே.
என்னுடைய மனைவி இந்திராணி. ஆமாடா.
ஆ ஆ
அப்படி இந்திராணி சொன்னனே, இந்த தேவனுடைய இக்கட்டை தீர்க்க என்பதற்காக தினந்தோறும் தாரக சிங்கமும் சூரபத்மன் என்று சொல்லக்கூடிய அசுராதிகள் வந்து தொல்லை செய்வது வழக்கம்.
ஆ எப்பா பாப்பா. ஆ ஆ
அப்படி தொல்லை செய்த உடனே முக்கத்தில பரமக்கடலை உரைத்த உடனே அவருடைய மகனாக விளங்கி வரக்கூடிய முருகப்பெருமானை அனுப்பி முருகப்பெருமான் தேவர் அந்த அசுராதிகளை சம்மாரம் செய்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அட பரவாயில்ல முருகனுக்கு.
சம்மாரம் செய்த உடனே என்னுடைய மகள் தெய்வ யானை பரிசா கொடுத்துட்டோம். ஆமாடா. அது மட்டும் கிடையாதுடா, இன்னொரு மகள் மந்திரமாலா, மந்திரமாலா அதை வன்னியனுக்கு கொடுத்தா.
ஆ ஆ ஆ ஆ
ஏழாகத்துல சொந்த பூலகத்துல சொந்தமா எனக்கு ஒன்னும் ஆட்ட முடியாது, அசைக்க முடியாதுடா.
ஐயோ ஆளை பார்த்தாலும் தெரியுது என்னோட பெருசாகிற.
அப்பேற்பட்ட ஆளு நானு. ஏண்டா?
ஆ
ஆனா இன்றைய தினத்திலே அசராய் தொல்லை என்பதும் கிடையாது.
ஆ கிடையாது.
அது ஒரு புறம் இருக்கட்டும்.
ஆ ஆ
தெய்வ சபையை கூட்ட வேண்டும். டேய், எனக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஆள் யார் தெரியுமா?
யாரு?
மொத்தம் நான்கு நாட்டிய மாதர்கள்.
நாலு நாட்டிய மாதர்.
அரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமன் சொல்லக்கூடிய நான்கு நடின மாதர்கள்.
பொறுமை தான் பேசையா?
என்னடா
ஏன் ஒரு ஐநூறுவா பார்த்தவனா ஆ ஆ கொத்தானா கொத்த போய் பிடிப்பா போற, அது போட்டு போறான்.
கொத்தா சொல்ல வேண்டியதுன்னு சொல்லணும்னு பாக்குறா. டேய், அப்படி நான்கு நாட்டிய மாதர்கள் தினந்தோறும் நடிகம் புரிவது, அவருக்கு தேவை சன்மானம் கொடுப்பது, அதான் வழக்கம்.
ஆ நீ ஆ ஆ அப்படி சொல்லு. ஆ ஆ ஆ
டேய், போனால் போகட்டும். இன்றைய தினத்துல தெய்வம் என்னை பார்க்க வேணும்.
அதான் முதல்ல.
அதனால இருந்தாலும்
ஆ கண்டிப்பா தம்பி, அது அடகடவ பழத்தோல மிருக்க கல்வி
ஆஹா
இருக்க கல்வி
நானே பேசுறேன், நானே வச்சுடா.
நான் எனக்கு மட்டும் குடியாட முதல்ல நான் தானே வாங்கினேன். இரண்டா அடுகடவ பழத்தோல இருக்க கல்வி அதிகமாக கற்றுவிட்டான் அறிவில்லாமல் திடமுடனே மோகனாமல் கையக்கூத்தாடு செப்போரை வைத்து நான் தேர்ந்த நல்ல சேலை தருவாய், செம்மன் அளிப்பாய், மாலையை மதிப்பாய் மகிழ்ந்து வாக்களித்த வல்லால போன தெய்வம் ஒரு பூக்களிக்கப்படாதா அப்படின்னு கம்பர் பண்ணாரா பாண்டியன் சபையில.
இருக்க கல்வி அறிவில்லாமல் கயை கூத்தாட தேர்ந்தவரல்ல சேலை தருவாய், செம்பொன் அளிப்பாய், மகிழ்ந்து தெய்வம் ஆஹா சபையில.
கண்ணியில் குந்தாதேவி கவனித்தால் பரிசு தன்னை வண்ணமாய் கதிரோன் அந்த வளர்ப்பமாய் அயர்ந்த பின்பு மன்னவன் உதிக்க பாரில் மாதாவும் பங்கப்பட்டு என்னையும் பேயில் வைத்து ஏகினால் ஆற்றில்.
பரிதல்லையே அயத பின்பு பங்கப்பட்டு ஆ
அப்படி கர்ணனுக்கு சமம் புரிந்த இன்னும் ஆறு ஒரு மைத்தா மச்சானாக விளங்கி வரக்கூடிய ஆமாடா Pandian YouTube சேனல்கார உரிமையாளர்.
ஆ ஆ உனக்கு மச்சான் my my bro. ah ஆ நீங்க அப்ப அந்த அந்த ரோஸ் யூடியூப் உங்களுக்கு தானா?
ஆமாடா. அப்படி எனக்காக ஐநூறு ரூபாய் சன்மானம் கொடுத்திருக்காரு. எனக்காக ஐநூறு ரூபாய் சன்மானம் கொடுத்திருக்காரு.
கடல கடல கடல.
அண்ணவர் குடும்பத்திலே அந்த மகாமாரியம்மனோ அந்த வைப்பூர் காளியம்மன் இருந்து அருள்பாலிக்க வேண்டும் அம்மனை பிரார்த்திக்கிற சிவே ஜெயம்.
ஆ ஆ இந்த ஐநூறு ரூபாய் யாருக்கு சபைஜயம் என்றால் அதை வீரபாண்டி ஒயின் ஷாப்புக்கு.
ஆஹா, அதெல்லாம் விட்டுட்டேன்ப்பா. டேய், என்னுடைய மனைவி இந்திராணி அழிச்சு கொண்ட ஓடு.
அதான இந்திராணிவர் போர் போடா.